எழுதி இடம் கேட்டீங்கல்ல, அதுல இந்த இடம் இருந்ததா இல்லையா? இருந்தது. நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இது ஒரு இடம். அவங்க சொல்றது மற்ற இடங்கள்லாம் இன்னும் ரொம்ப குறுகலா இருக்கும். அங்க எரிபொருள் வங்கி இருந்துச்சு, ஒரு ஆற்று இது இருந்துச்சு, அது ரொம்ப பேராபத்தாயிருங்கிறதுனாலதான் இதுல கொடுத்தோங்கிறாங்க. அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் அங்க கூட்டம் அங்க நடத்தினதுனால இந்த இடம் வாய்ப்பா இருக்கும்னு கொடுத்தோம்னு சொல்றாங்க. அப்படின்னா நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? இந்த இடம் ரொம்ப சின்ன இடம், நான் வரமாட்டேன்னு சொல்லி மறுத்திருக்கணும். வந்த உடனே தம்பி பேசுறாரு, காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி, அவங்க என்னை பத்திரமா இங்க கொண்டாந்து சேர்த்தாங்க அப்படின்னு. அப்புறம் அந்த காவல்துறை மேல சாவு விழுந்தவொடனே பழிய போடுறது எப்படி? ஏதாவது ஒரு நிலைப்பாட்டுல நிக்கணும்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூர்ல நடத்தின பிரச்சார கூட்டத்தின் போது கூட்ட நெரிசல்ல சிக்கி குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் பலியாகி இருந்தாங்க. இந்த பெரும் துயர சம்பவத்தை அடுத்து விஜய் வெளியிட்ட வீடியோ தான் எல்லார் மத்தியிலையும் தவெக விமர்சனங்களை பெற்று வர முக்கிய காரணமா அமைஞ்சிருச்சு. அதாவது இந்த பெரும் துயர சம்பவம் நடந்ததற்கு தாமேலையும் தப்பு இருக்கு அப்படின்றத உணர்ந்து விஜய் ஒரு மன்னிப்பு கூட கேட்கல அப்படின்றதுதான் தற்போது எல்லோருமே விஜய் மேல விமர்சன கருத்துக்களை முன்வைக்க காரணமா இருந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்க சூழல்ல இது குறித்து பேசியுள்ள நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து விஜய் அங்க வந்ததுனாலதான் அவ்வளவு கூட்டம் கூடுச்சு, அப்போ அந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கு காரணம் யாரு? விஜய் தானே. இதனால இந்த சம்பவத்திற்கு முதல் காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது விஜய் தான் சொல்லணும். தாங்கள் கேட்ட இடங்கள்ல பிரச்சார கூட்டம் நடத்த அனுமதி தரல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இந்த துயர சம்பவம் நடந்த வேலுசாமிபுரத்துல பிரச்சாரம் நடத்தி கொள்ளலாமா அப்படின்னு அரசாங்கத்திற்கு அவங்க தான் எழுதி கொடுத்திருந்தாங்க. இதனால அவங்க கேட்ட இடத்தை தான் அரசு வந்து வழங்கியிருக்கு. ஒருவேளை அந்த பகுதி வந்து உங்களுக்கு குறுகலான பகுதியா இருக்கு, சரி வராது அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க அந்த இடத்துல பிரச்சார கூட்டம் நடத்தவே முடியாது அப்படின்னு முடிவெடுத்திருக்கணும். ஆனா பிரச்சார கூட்டம் நடந்து இந்த பெரும் துயர சம்பவமானது நடந்து முடிந்த பட்சத்துல இந்த கூட்டம் கூடுவதற்கு காரணம் வந்து விஜய் தான். எனவே இந்த துயர சம்பவத்தை கருத்தில் கொண்டு தானும் கூட இதற்கு ஒரு காரணம் அப்படின்ற பட்சத்துல ஒரு மன்னிப்பாவது கேட்டிருக்க வேணும் அப்படின்னு seeman அவர்கள் வந்து தன்னோட கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.